அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் ஒரு உதாரண ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இது என்னுடைய வாடிக்கையாளருடைய மகளுடைய ஜாதகம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தார் அவர். அதாவது இவருடைய இந்த ஜாதகத்தில் என்ன அப்படின்னா, ஏழாவது வீட்டில் செவ்வாய் ராகு சேர்க்கை பெற்று லக்னத்தில் சனி கேது, லக்னத்தில் சனி கேது இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துக்கு திருமணம் உண்டா அப்படிங்கிற ஒரு வகையில் ஒரு பயத்தோடு அவர் என்கிட்ட வந்திருந்தார். ஏன்னா ஏழாவது வீட்டில் செவ்வாய் இருந்தாவே அது செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்பு மட்டும் இல்லாமல் கூட ராகு சேர்ந்துருக்கு. ஏழாவது வீட்டை சனியோட பார்வை, லக்னத்திலிருந்து ஏழாவது வீட்டை சனி பார்க்குது. அதனால் அவருக்கு ஒரு பயம், திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிறது. நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட ஜாதகம் இது. அதாவது டேட் ஆஃப் பர்த் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு, வேலூரில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜாதகம் இவருக்கு மட்டுமே உரிய ஜாதகமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். இந்த சனியும் கேதுவும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் இதே இடத்துல தான் இருக்கும். வருடக்கூடம் நான்கு கிரகங்களும் வருடக்கோள்கள். மீதி இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன்லாம் மாதக்கோள்கள், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த ஜாதகமே கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் பிறந்த எல்லாருக்குமே, இந்த லக்னத்தில் பிறந்த எல்லாருக்குமே இதே ஜாதகம் தான் இருக்கும். அதனால் இது ஒரு பொது ஜாதகம், இவருக்கு மட்டுமே உரிய ஜாதகம் இல்லை. ஒன்றும் இல்லை, நீங்கள் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு போட்டு இதே டைமை போட்டு வேலூருக்கு பதிலாக நீங்கள் மதுரை, திருச்சி, ஏன் டெல்லின்னு போட்டாலும் இதே ஜாதகம் தான் வரும். நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும் அன்பர்கள். இந்த ரெண்டு மணி நேரத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஒரே மாதிரி பலன் இல்லை. அல்லது ரெண்டு மணி நேரத்தில் ஒரு குழந்தை தான் பிறக்குதுன்னு சொல்ல முடியுமா? இல்லை. ஏன்னா அந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இல்லை. அதனால்தான் இரண்டு நிமிட இடைவெளியில் பிறந்தவர்கள் கூட வேறுபட்டு வாழறாங்க. அந்த வகையில் இந்த ரெண்டு கிரகத்தோட சேர்க்கை, இந்த செவ்வாயம் ராகும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஒரே ராசியில் இருக்கும். அதனால் இது பொதுத்தன்மை. அதனால் இதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஏன்னா லக்னத்துக்கு லக்னத்திலேயோ ரெண்டுலேயோ நாலுலேயோ ஏழுலையோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ செவ்வாய் இருந்தால் தோஷம்னா கிட்டத்தட்ட ஐந்து பன்னெண்டு ராசியில் ஐந்து பேருக்கு தோஷம் வந்துடும். அது ஒரு பொது விதி. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு பயம். ஏன்னா இந்த ஜாதகத்தில் குரு வந்து நீச்சமாக போயிட்டாரு, நீச்சமாக போயிட்டு வக்கரமாக வேற போயிட்டாரு, அதனால் குழந்தை பாக்கியம் உண்டா அப்படிங்கிறது அது ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தில் நம்ம ஆராய போகிறோம்.
இந்த ஜாதகத்தை நம்ம ஆராயத்துக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் இரண்டா இரண்டாவது சனிக்கிழமை மாதாந்தர் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இதில் யார் ஒன்றா கலந்துக்கலாம். எங்களுடைய பயிற்சி மையம் மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர் ஆர்வலர்கள், யூடியூப்பில் நம்முடைய சப்ஸ்கிரைபர் யார் வேணால் கலந்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம பயிற்சி மையத்தில் நூறு பேர் உட்காரத்துக்கு இடம் இருக்குது. அதே இல்லாமல் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை நம்முடைய சென்னையில் ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையம் குன்றத்தூரில் உயர்கணித கேபி சார ஜோதிட நேரடி பயிற்சி வகுப்புகள் வெள்ளி சனி ஞாயிறு நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதத்தில் கடைசி வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாள் பயிற்சி நடைபெறுகிறது. இது சம்பந்தமான விஷயத்தை என்னுடைய வெப்சைட்டில் டபிள்யூ டபிள்யூ அஸ்ட்ரோ தேவராஜுங்கிற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு போகிறோம். கேபி முறையில் இந்த ஜாதகத்தை எப்படி நம்ம பலன் சொல்கிறோமோ, நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தோட பலன் என்பது ரெண்டு கிரகத்தோட சேர்க்கை, பார்வை, என்ன சொல்லப்போனால் பரிவர்த்தனை. இப்போ ரெண்டு கிரகம் பரிவர்த்தனை ஆயிருக்குல்ல, இவருக்கு மட்டும் பரிவர்த்தனை ஆயிருக்குமானா இல்லை, இந்த மாதத்தில் பிறந்த எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். அதனால் இது ஒரு பொது ஜாதகம், இவருக்கு மட்டுமே உரிய ஜாதகம் இல்லை. அப்போ அவருக்கு மட்டுமே உரிய ஜாதகம் என்பது அவருடைய லக்னம் எந்த பாகையில் ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அந்த வகையில் கேபி முறையில் இந்த ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணுவோம். உயர்கணித கேபி சார ஜோதிட முறையில் இந்த ஜாதகத்தை கணிச்சு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நான் போடுறேன் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் லக்னம் வந்து மீன லக்னம். லக்னம் வந்து இருபத்தி மூணு டிகிரி ஐம்பத்தி மூணு மினிட்ல ஆரம்பிக்குது. இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பாவ முனைன்னு சொல்கிறோம். ஒரு பாவத்தின் ஆரம்ப முனையில தான் அந்த பாவத்துடைய விதி நிர்ணயிக்கப்படுகிறது. அதேமாதிரி லக்ன பாவத்தோட ஆரம்ப முனை பன்னிரெண்டு பாவத்துடைய விதியை நிர்ணயிப்பதற்கு ஒரு புள்ளியார் சுயி போடுது. அங்கே தான் அங்கே தான் லக்னத்தோட ஆரம்பம் ஆரம்பிக்குது. இரண்டாவது வீட்டோட ஆரம்ப முனை வந்து இருபத்தாறு டிகிரி ஒன்பது மினிட்டு, மூன்றாவது வீடு இருபத்தி மூணு நாற்பத்தி ஒம்போதுன்னு பன்னிரெண்டு பாவத்துடைய ஆரம்ப முனைகள் நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதில் ஒன்றாவது வீட்டுக்கு ஏழாவது வீட்டுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு எட்டு மூணு ஒம்பது நாலு பத்து ஐந்து பதினொன்று ஆறு பன்னெண்டுன்னு இந்த சப்தம பாவங்கள் சொல்லுவோம். ஒன்று முதல் ஆறு வரைக்கும் என்ன பாவத்தோட ஆரம்ப முனை இருக்கோ அதே தான் உங்களுக்கு அப்படியே அதை மற்ற ஏழு டு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அதேமாதிரி கிரகங்களுடைய நிலை, சூரியன் இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னா மிதுனத்தில் ஒரு டிகிரி ஐம்பத்தி மூணு மினிட்ல இருக்கார். சுக்கிரன் இருபத்தி ஒம்பது டிகிரி இருபத்தோரு டிகிரி முப்பத்தி ஒம்பது மினிட்ல மிதுனத்தில் இருக்கார். மற்ற கிரகங்களும் நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். அப்போ இந்த ஜாதகத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் போட்டுக்கிற ஜாதகம் மாதிரி உலகத்தில் யாருக்கும் இருக்காது. இதே மாதிரி பாவ முனையம் இதே மாதிரி கிரக நிலையம் யாருக்கு இருக்காது. இப்போ ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் குழந்தைகள் பிறகுது. ஒரு நாளைக்கு மூன்றரை லட்சம் குழந்தைகள் பிறக்கிறதால ஒரு லக்னத்திலே ஒரு லக்னத்திலே நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் குழந்தைகள் ஒரு லக்னத்தில் பிறகுது.
ஒரு நாளைக்கு இதே ஜாதகத்தை நீங்கள் டேட்டை மாற்றினாலும் கூட உங்களுக்கு ஒன்றும் இல்லை, பதினாறு இப்போ பதினேழு ஆறுக்கு பதிலாக பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பதினெட்டு ஆறு, பத்தொம்போது ஆறு அல்லது பதிமூணு ஆறுன்னு நீங்கள் ஒரு பத்து நாள் முன்ன பின்ன மாற்றினாலும் கூட இதே ஜாதகம் தான் வரும். சந்திரன் மட்டும்தான் ரெண்டு நாளைக்கு ஒன் டைம் வரும். அதனால் இது ஒரு பொது ஜாதகம். இப்போ நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கிற ஜாதகம் தான் இவருக்கு மட்டுமே உரிய ஜாதகம். இப்போ கேபி முறையில் இந்த ஜாதகத்தை எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். அதாவது பன்னிரெண்டு பாவத்துடைய ஆரம்ப முனைகள் தான். பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப முனையோட உபநட்சத்திரத்தை இங்கே ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். இந்த ஜாதகத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னத்தோட ஆரம்ப முனை வந்து ஸ்க்ரீனில் நம்ம கொடுத்துருப்போம். லக்னத்தோடைய ஆரம்ப முனை இருபத்தி மூணு டிகிரி ஐம்பத்தி மூணு மினிட் மீன ராசியில் விழுது. அதனுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இருபத்தி மூணு டிகிரின் போது ரேவதி நட்சத்திரம் வரும். அது ஒன்பது பகுதியாக பிரிக்கும் போது செவ்வாயோட உபநட்சத்திரம். மீண்டும் அது ஒன்பது பகுதியாக பிரிக்கும் போது சுக்கிரனுடைய உப உபநட்சத்திரம். இந்த பன்னிரெண்டு பாவத்துடைய உபநட்சத்திரம் தான் ஜாதகத்தோட விதியை நிர்ணயிக்கிறது. அப்படி பார்க்கும்போது முதல்ல நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கறவங்களுக்கு தெரியும், எந்த விஷயத்தை பார்த்தாலும் கொடுப்பனை எப்படி இருக்குது. கொடுப்பனை நன்றாக இருந்தால்தான் ஒரு ஜாதகத்துக்கு அந்த விஷயத்தை ஒருவர் முன்கூட்டி அனுபவிக்க முடியும். நம்ம பன்னிரெண்டு பாவத்தை அகம் சார்ந்த பாவங்கள், புறம் சார்ந்த பாவங்கள் ரெண்டு கூறாக பிரிக்கிறோம். ஒற்றைப்படை பாவத்தை பாவங்களை அகம் சார்ந்த பாவம் சொல்லிடுறோம், இரட்டைப்படை பாவத்தை புறம் சார்ந்த பாவங்கள் சொல்லிடுறோம். புரிந்து கொள்றதுக்காக திரு புதுசாக வரவங்களுக்காக மீண்டும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். அந்த வகையில் முதல்ல இந்த ஜாதகத்தில் திருமணம் என்பது ஏழாவது பாவம், அது அகம் சார்ந்த பாவம். அப்போ ஏழாவது பாவம் என்ன தொடர்பு கொள்ளுதுன்னு பார்க்கும்போது ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த ஜாதகத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சனியோட உபநட்சத்திரத்தில் இருக்குது. அதுதான் இங்கே போட்டிருக்கேன், சூரியன் சனி அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த செவ்வாய் இந்த ஜாதகத்தில் லக்னத்தோட மட்டும் இல்லாமல் ஒன்றாவது வீட்டுக்கு, மூணாவது வீட்டுக்கு, நாலாவது வீட்டுக்கு, ஏழாவது வீட்டுக்கு, ஒன்பதாவது வீட்டுக்கு வரார். அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒன்று மூணு நாலு ஏழு ஒன்பதாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக வருகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த ஐந்து வீடுகளுடைய விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த செவ்வாய்க்கு இருக்குது. இதுக்கப்புறம் இந்த செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு சொல்கிறோம் இல்லையா? சூரியன் பாவ முனையில் எங்கே இருக்குன்னு பார்க்குறோம், எங்கேயும் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே இல்லைன்னா அடுத்து இந்த ஏரியா இங்கே அப்படியே பார்த்துட்டு வரும்போது பத்தாவது வீட்டில் இருக்கார், அதான் பத்துன்னு போட்டுட்டோம். மீண்டும் செவ்வாயோட உபநட்சத்திரம் சனி, சனி இந்த ஜாதகத்தில் அப்படியே பார்க்கும்போது பதினோராவது வீட்டில் இருக்கார், அதான் பதினொன்றுன்னு போட்டுட்டோம். இப்போ நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும். நட்சத்திரம் காட்டிய சம்பவத்துக்கு சாதக பாதகத்தை உபநட்சத்திரம் தெரிவிக்கும். அப்போ நட்சத்திரம் இங்கே பத்தாவது வீட்டை காமிக்கும் போது இந்த பத்தாவது வீட்டை கெடுக்கக்கூடிய பாவம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது, குறிப்பாக ஐந்து ஒம்பது தான். ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டு தான் அந்த பாவத்தை கெடுக்கும். அந்த வகையில் பத்தாவது வீட்டை கெடுக்கக்கூடிய பாவம் ஐந்து ஒம்பது இல்லை அப்படிங்கிறதால இந்த பத்தாவது பாவம் செயல்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் பதினோராவது பாவத்துக்கு இந்த பத்தாவது பாவம் பன்னிரெண்டாவது பாவமாக போயிருந்தால இந்த பதினோராவது பாவம் வீரியமாக செயல்படாது. அப்போ பத்தாவது பாவம் இங்கே செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நாலாவது பாவம் டெவலப் ஆகிடும். ஏன்னா இங்கே இரட்டைப்படை பாவம் இருக்கிறதால இங்கே இருக்க இரட்டைப்படை பாவம் டெவலப் ஆகிருந்தால அப்போது செவ்வாய் வந்து நாலு பத்துங்கிற பாவங்களை தொடர்பு கொள்கிறது. அதாவது ஏழாவது பாவம் என்பது ஒற்றைப்படையை தொடர்பு கொண்டால் கொடுப்பனை நன்றாக இருக்கும், இரட்டைப்படையை தொடர்பு கொண்டால் கொடுப்பனை கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஏழாவது வீட்டை கெடுக்கக்கூடிய ஆறு, ஏழுக்கு பன்னெண்டாவது வீடு, அதுக்கப்புறம் லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது வீடு, அதாவது திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை கெடுக்கக்கூடிய பாவம் ஆறு எட்டு பன்னெண்டு. அதாவது ஏழாவது வீடு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாதான் திருமண தடை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒருவேளை திருமணம் ஆகாமல் கூட போகலாம். அதாவது ஏழாவது வீடு கலத்தரக்காரகன் செவ்வாய், பெண்ணுக்குனா செவ்வாய், ஆணுக்குனா சுக்கிரன். அதுக்கப்புறம் லக்ன கொடுப்பனை, தசை கொடுப்பனை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த கதவுகள் அடைக்கப்படுகிறது. அந்த வகையில் இங்கே ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளலை, எந்த விதத்திலையும் நட்சத்திரம் வழியாவோ உபநட்சத்திரம் வழியாவோ ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளலைங்கிறதால இங்கே திருமணம் உண்டு. அதனால் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் டிலே ஆகும். ஏன் கொஞ்சம் டிலே ஆகும்னா ஏழாவது பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது, அதே அணியை தொடர்பு கொள்ளும்போது அதனுடைய பலம் அதிகமாக இருக்கும். இங்கே வேறு அணியை நாலு பத்துங்கிறது ஏழாவது வீட்டுக்கு மத்தியமமான பாவம், அப்போ கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கலத்திர காரகம் நம்ம எப்பவுமே சொல்லியிருக்கோம். பாவகாரகம் முதல்ல பாவகாரகம், ரெண்டாவது கிரக கா பாவகாரகம், கிரக காரகம், லக்ன கொடுப்பனை. இது மூன்றும் ஒரு விஷயத்துக்கு சாதகமாக இருக்கிறதா? அதாவது இது பாவ கொடுப்பனை, கிரக கொடுப்பனை, லக்ன கொடுப்பனைன்னு எடுத்துக்கலாம். இப்போ இது ஏழாவது பாவ பாவ கொடுப்பனை மத்தியமமாக உள்ளது. அப்போ ஆவரேஜ் எடுத்துக்கலாம், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ். அதுக்கப்புறம் கிரக காரகம், பெண்ணுக்கு கிரக காரகம் சுக் செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆணுக்கு வந்து உங்களுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். செவ்வாயே இங்கே ஏழாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக வந்துருந்தால அதுவே நாலு பத்துங்கிறதால அதுவும் மத்தியமமாக தான் இருக்குது, மோசம்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் லக்ன கொடுப்பினை, லக்ன உபநட்சத்திரமே செவ்வாய் தான் ஏற்கனவே பார்த்த மாதிரி. அப்போ இது மூன்றுமே மத்தியம நிலையில் உள்ளது. அப்போ ரொம்ப மோசமான நிலையில் இல்லை, ஒரு ஆவரேஜோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது கொடுப்பனை கொஞ்சம் மத்தியமமாக இருந்தால் ஒரு விஷயத்துக்கு தசாபுத்தியோட ஆதரவு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். த கொடுப்பனை பலவீனமாக போயிட்டா தசாபுத்தி ரொம்ப நல்லா இருக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு உட்படும். இங்கே கொடுப்பனை மத்தியமமாக உள்ளது. அப்போ தசாபுத்திகள் கொஞ்சம் நன்றாக இருக்க வேண்டும். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த தசை வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது வந்து சனி தசை. இந்த சனி தசையில் தான் வரார். சனி தசை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஆரம்பிச்சாச்சு. இவர் கிட்டத்தட்ட எங்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அநேகமாக அவர் வந்த நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் மாதம் தான் வரார் எங்கிட்ட.
அப்போ அந்த நேரத்தில் சனி தசையில் சனி புத்தி ஓடிட்டுருக்கு. இந்த தசாநாதன் திருமணத்துக்கு சாதகமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது தசாநாதனாக கிரகம் சனி பதினோராவது வீட்டு உபநட்சத்திரம். இங்கே பார்த்தீங்கன்னா சனி பதினோராவது வீட்டு உபநட்சத்திரம். இந்த சனி புதனுடைய நட்சத்திரம், ராகுவோட உபநட்சத்திரம். அப்போ புதனுக்குன்னு பார்க்கும்போது இங்கே ஐந்தாவது வீட்டுக்கு வந்துடுறார், ஐந்துன்னு போட்டாச்சு. ராகு ராகு இந்த ஜாதகத்தில் ஆறுக்கும் பத்துக்கும் உபநட்சத்திரம், ஆறு பத்துன்னு போட்டாச்சு. இப்போ நட்சத்திரம் காட்டிய பாவத்தை ஐந்தாவது வீட்டுக்கு கெடுக்கிற பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு. ஐந்தாவது பாவத்துக்கு கெடுக்கிற பாவம் நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலு எட்டு பன்னெண்டு இங்கே இல்லை. இப்போ ஐந்தாவது பாவம் வேலை செய்யும். அதேமாதிரி ஆறுக்கு இது பன்னிரெண்டாவது வீடு, பத்துக்கு இது எட்டாவது வீடுங்கிறதால இந்த ஆறு பத்து பலவீனம் அடைகிறது. அப்போ ஐந்து வேலை செய்யும் போது இந்த பதினொன்று டெவலப் ஆகி கொடுக்கிறது. ஒருவேளை இங்கே ஆறு பத்து வேலை செஞ்சால் இங்கே நாலுன்னு ஒரு பாவம் வந்திருந்தா நாலு ஆறு பத்துன்னு வந்துட்டு இருக்கும். அதனால் இங்கே ஐந்து பதினொன்று என்பது சாதகமாக இல்லாததால் நிச்சயமாக இந்த சனி தசை திருமணத்துக்கு சாதகமாக உள்ளது. சனி தசை வலுவாக உள்ளது. ஏழாவது வீட்டுக்கு சாதகமான நிலையில் உள்ளது. இந்த ஜாதகர் என்கிட்ட வரும்போது செவ்வாயோடைய அந்தரத்தில் வந்தார். செவ்வாயில் ராகுவோட அந்தரத்தில் வந்திருக்கார். இந்த ஜா இந்த ஜாதகர் வந்து என்கிட்ட வரும்போது, அது ஆகஸ்ட் மாதம் வரும்போது அப்போ ஓடின தசா புத்திகள் வந்து சனி தசை சனி புத்தி. அப்போ ஓடின இது வந்து ராகுவோட செவ்வாயோடைய அந்தரம், ராகுவோட அந்தரம் அந்த மாதிரி காலகட்டத்தில். இப்போ ராகு பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில், அதாவது தசா புத்தி அந்தரம் சூட்சம்னு பார்க்கும்போது தசாநாதன் ஓகே, புத்திநாதன் ஓகே, அந்தரநாதன் சாதகமாக இருக்கான்னு பார்க்கும்போது ராகு இந்த ஜாதகத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ராகுவோட உபநட்சத்திரத்தில் இருக்குது. ஏற்கனவே பார்த்தோம், ராகு ஆறு பத்து இங்கே இருக்கு இல்லையா, ஆறுக்கும் பத்துக்கும். அப்போ ஆறு பத்துன்னு போட்டாச்சு. சூரியன் இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கான்னு பார்க்கும்போது பத்தாவது வீட்டுக்கு உப நட்சத்திரமாக வரார். பத்துன்னு போட்டாச்சு. இங்கே ஆறு பத்து. அப்போ ரிசல்ட் வந்து ஆறு பத்து. அப்போ ராகு புத்தி என் ராகுவோட அந்தரம் என்பது திருமணத்துக்கு சாதகமாக இல்லை. ராகு அந்தரத்துக்கு அப்புறம் குருவோட அந்தரம், குரு வந்து வலுவாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு ஏழு ஒம்பது, இதில் ஒன்று ஏழு ஒரு சப்தம பாவம், நாலு பத்து ஒரு சப்தம பாவம். ஒன்று ஏழை உடைக்கக்கூடிய ஆறு பன்னெண்டு இங்கே இல்லை. அதாவது இங்கே இருக்கிற பதினொன்று இங்கே இருக்கிற எல்லா ஒற்றைப்படை பாவத்தையும் டெவலப் பண்ணும். குறிப்பாக நாலாவது வீட்டுக்கு இது எட்டாவது வீடாக போயிருந்தால நாலாவது வீடு கட் ஆகிடுது. அப்போது ஒன்று மூணு ஏழு ஒன்பது இந்த பதினொன்று வேலை செய்யும். அப்போ குரு வந்து பிரமாதமாக உள்ளது. அப்போ வாசகர்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ இந்த செவ்வாய் தசை இந்த இந்த சனி தசைக்கு முன்னாடி இருந்தது குரு தசை தானே, ஏன் குரு தசையில் ஆகலை அப்படின்னு பார்க்கும்போது குரு தசையில் கடைசி புத்தி என்ன புத்தினா ராகு புத்தி, அப்புறம் செவ்வாய் புத்தி.
இந்த ராகு புத்தியும் செவ்வாய் புத்தியும், ராகு புத்தி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஓடி இருக்கும், செவ்வாய் புத்தி கொஞ்சம் ஒரு ஒன் இயர் ஓடி இருக்கும். அப்போது இப்போ வயசு வந்து ஜாதகருக்கு இப்போதைக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு ஓடிட்டுருக்கு. ஒரு நாலு வருஷத்துக்கு ரிவர்ஸில் போகும்போது இருபத்தி நாலு வயசு. அப்போ அப்போ இருபத்தி நாலு வயசுக்கு பிறகு வந்த காலங்கள் திருமணத்துக்கு சாதகமாக இல்லை. ஏன் அப்படின்னா இங்கே எங்கேயுமே ஏழாவது வீட்டு தொடர்பு கொள்ளவில்லை. செவ்வாய் புத்தியிலையும் சரி ராகு புத்தியிலையும் இந்த நேரத்தில் ஒரு ப்ரொஃபஷனல் கேரியர் நல்ல பிரமாதமாக நல்ல வேலைக்கு போனார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் கொடுப்பனை என்பது மத்தியமமாக தான் இருக்குது. அதாவது பாவகாரகம், கிரகக்காரகம், லக்ன கொடுப்பனை இந்த மூன்றத்தில் எதுவுமே வலு வலிமையாக ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளவில்லை. எல்லாமே நாலு பத்து, நாலு பத்து என்பது மத்தியமம். மோசம் என்பது ஆறு எட்டு பன்னெண்டு. ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால் ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஆறு எட்டு பன்னெண்டு கொண்டா பன்னெண்டு தொடர்பு கொண்டால் திருமணமே ஆகாது. அதாவது பாவக்காரகமும் கிரகக்காரகமும் லக்கண கொடுப்பனை மூணுமே ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா திருமணம் ஆவது குதிரை கொம்பு மாதிரி. அதே நேரத்தில் நடக்கிற தசாபுத்தி நல்லா வலுவாக இருந்தால் திருமணத்தை கொடுத்துட்டு அப்புறம் கெடுத்து விட்டுரும். அந்த வகையில் இங்கே மத்தியமமாக இருக்குது. தசாநாதன் அந்த நேரத்தில் நல்லா இருந்தாலும் கூட கடைசியாக வந்த புத்திகள் வந்து ஏழாவது வீட்டுக்கு சாதகமான வீட்டை தொடர்பு கொள்ளலைங்கிறதால திருமணம் ஆகலை. இப்போ சனி தசைன்னு வரும்போது சனி வந்து இந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கிறதால சனி தசை வந்து சனி தசை சனி புத்தி திருமணத்துக்கு சாதகமாகும். உடனே அந்த நபர் கேள்வி கேட்டது, இல்லை சார் ஜாதகத்தில் சனி வந்து கேதுவோட சேர்ந்துட்டதால இந்த சனி தசையில் திருமணம் ஆகிறது ரொம்ப கஷ்டன்றாங்க, பிரிவினை வரும்னு சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு கேட்டார். நிச்சயமாக பிரிவினை வராது. ஏன் அப்படின்னு காரணம் பார்க்கும்போது சனி வந்து ஐந்து பதினோராவது வீட்டை தொடர்பு கொள்கிறது. ரெண்டாவது இப்போ ஓடக்கூடிய புத்தி சனி புத்தி, அடுத்து வரக்கூடிய புத்தி புதன் புத்தி. புதன் வந்து ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஏழு, அதாவது புதன் வந்து இந்த ஜாதகத்தில் அது சனி தசை சனி புத்திக்கு அப்புறம் புதன் புத்தி வரும் இல்லையா, அந்த புதன் புத்தியும் ஜாதகத்தில் இங்கே பன்னெண்டாவது வீடு, பன்னெண்டாவது வீட்டை கெடுக்கிற பாவம் ஏழு இருக்கிறதால பன்னெண்டு கட்டாயிடும். அப்போ ஒன்று அஞ்சு ஏழு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சனி தசை சனி புத்திலேயே திருமணமாகும். சனி தசையில் சனி புத்தியில் கடைசியாக வரக்கூடிய அந்தரம், இந்த ஜாதகர் எங்கிட்ட மீட் பண்ணும்போது செவ்வாய் அந்தரம், அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு அந்தரம், இந்த ரெண்டு அந்தரமும் திருமணத்துக்கு சாதகம் இல்லை. குரு அந்தரம் பிரமாதமாக இருக்குது. குரு அந்தரத்தோட கால அளவு எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சனி தசை சனி புத்தி குரு அந்தரம். குரு அந்தரம் வந்து இந்த ஜாதகத்தில் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு குருவோட அந்தரம். இது குருவோட அந்தரம்.
இந்த நேரத்தில் ஜாதகருக்கு டெஃபினட்டாக திருமணம் ஆகும். ஏன்னா குரு வந்து வலுவாக உள்ளது. இந்த ஜாதகத்தில் வலுவாக நிறைய ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்றதால இந்த குருவோட அந்தரத்தில் திருமணம் ஆகும்னு சொன்னேன். அதேமாதிரி ஜாதகருக்கு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு திருமணம். பத்திரிகையை இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கொண்டாந்து கொடுத்துட்டு போனார் எனக்கு. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் திருமணம். அதாவது சனி வந்து இந்த ஜாதகத்தில் பதினோராவது வீட்டுக்கு சப்லாட், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி. எப்போதுமே இந்த திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் ஐந்து ஏழு பதினொன்று, அதாவது ஏழாவது பாவத்தோட ஆரம்ப முனை ஆளக்கூடிய நட்சத்திரங்கள் கிரகங்கள் எதுவோ அதனுடைய நட்சத்திரத்திலேயோ, ரெண்டாவது பதினோராவது பாவம், மூணாவது ஐந்தாவது பாவம், ஐந்து ஏழு பதினோராவது பாவமுனை ஆளக்கூடிய கிரகங்கள் எதுவோ அதனுடைய நட்சத்திரத்தில் தான் திருமணம் ஆகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கும்ப லக்னம், அந்த அன்னைக்கு திருமணம் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கும்ப லக்னத்தில் தான் அன்னைக்கு திருமணம் ஆகுது பத்திரிகையில் பார்க்கும்போது. அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் வெறும் கிரகங்களுடைய சேர்க்கை என்பது ஒரு பொதுத்தன்மையானது. பாவங்களுடைய ஆரம்ப முனைகள் மட்டும்தான் ஒரு ஜாதகத்துடைய விதியை நிர்ணயிக்கிறது. விதியை நிர்ணயித்த அதுவே மதியாக தசாபுத்தியாக வருகிறது. இங்கே போட்ட ஒவ்வொரு கிரகத்தோட சிக்னிஃபேக்டர் எல்லாமே நம்ம விதி என்ற பாவ முனைகளில் என்னென்ன கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதோ அதை தான் கொண்டாந்து இங்கே சிக்னிஃபேக்டராக போட்டிருக்கோம், குறிகாட்டிகளாக போட்டிருக்கோம். அந்த வகையில் அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சேன். கடைசியாக அவர் இவ்வளோ பண்ண பிறகு ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் அவருக்கு, ஐயா இந்த ஜாதகத்தில் குரு வந்து பதினோராவது வீட்டில் நீச்சமாக போயிருக்கு, வக்கரமாக வேற போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் வந்து ஐந்து கூடிய கிரகம் வந்து ஐந்து கூடிய கிரகம் இந்த ஜாதகத்தில் ஐந்து கூடிய கிரகம் சந்திரன். இந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு எட்டாவது வீட்டில் போயிட்டாரு, ஐந்தாம் அதிபதி எட்டாவது வீட்டில் போயிட்டாரு, குரு வந்து நீச்சமாக போயிட்டாரு, நீச்சமாக போனது இல்லாமல் வக்கரமாக வேற போயிட்டாரு. அதனால் குழந்தை பாக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ குழந்தை பாக்கியம் என்பது முதல்ல நம்ம ஐந்தாவது பாவத்தோட ஆரம்ப முனையும் பாவ காரகத்தையும் கிரக காரகத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். ஐந்தாவது பாவத்தோட ஆரம்ப முனை, அதாவது பாவ காரகம், தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், பாவ காரகத்துக்கு நாற்பது மார்க், கிரக காரகத்துக்கு நாற்பது மார்க், லக்ன கொடுப்பனைக்கு பதினஞ்சு மார்க், அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவ கொடுப்பனை தெய்வ அனுகிரகத்துக்கு, தெய்வ அனுகிரகம் ஒன்பதாம் பாவ கொடுப்பனைக்கு நம்ம ஐந்து மார்க் போடுவோம். ஓகேங்களா? அது ஒரு பெரிய விஷயங்கள் இல்லைங்கிறதெல்லாம் நான் முதல்ல நான் டிஸ்கஸ் பண்ணல, இதுதான் கொடுப்பனை. அப்போ இந்த ஜாதகத்தில் ஐந்தாவது பாவத்தை ஆளக்கூடிய உபநட்சத்திரம் யாருன்னா புதன் தான். ஐந்தாவது வீட்டு ஆரம்பம் உபநட்சத்திரம். இந்த ஐந்தாவது வீட்டோட உபநட்சத்திரம் புதன். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், புதன் வந்து ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம்.
இந்த புதன் வந்து சுக் சந்திரனுடைய சாரத்தில் சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் சந்திரன் காட்டிய பன்னெண்டாவது வீட்டை சுக்கிரன் வச்சுக்கிற ஏழாவது வீட்டை கட் பண்ணிடும். அப்போ ஒன்று அஞ்சு ஏழு. அப்போ ஐந்தாவது பாவம் நல்லா வலுவாக உள்ளது. அப்போ புத்திர பாகியம் என்பது பிரச்சனை இல்லை. இது மட்டும் இல்லாமல் புத்திரக்காரகன் குரு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். புத்திரக்காரகன் குரு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜாதகத்தில் ஒன்று மூணு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ஐந்து பாவத்தையும் தொடர்பு கொள்றதால பாவக்காரகமும் கிரகக்காரகமும் நல்லா வலுவாக உள்ளதால் இந்த ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த தசாநாதன், ஏன்னா மெயினாக சம்பவம் நடைபெறக்கூடிய காலத்தில் இருக்கிற தசாநாதன் சாதகமாக உள்ளதா அப்படின்னு பார்க்கும்போது தசாநாதன் ஐந்து பதினொன்று தொடர்பு கொள்றதால குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமான நிலையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய புத்தி சனி தசை, சனி புத்திக்கு அப்புறம் வரக்கூடிய புத்தி புதன் புத்தி. புதனை போய் பார்க்கும்போது புதன் ஒன்று ஐந்து ஏழு ஐந்தாவது வீட்டுக்கு சாதகமான வீடு மட்டும் இல்லாமல் ஐந்தாவது வீட்டையே தொடர்பு கொள்றார். அப்போ இங்கே வந்து குழந்தை பாக்கியத்துக்கான கொடுப்பனை பாவ கொடுப்பனை நல்லா இருக்குது, கிரக கொடுப்பனை நல்லா இருக்குது, தசை கொடுப்பனை நல்லா இருக்குது, புத்தி கொடுப்பனை நல்லா இருக்கிறதால குழந்தை பாக்கியத்தை பற்றி பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதாவது ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, வக்ரம், பரிவர்த்தனை, ஆட்சி, உச்சம், நட்பு, அஸ்தங்கம், அஸ்தமனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இரண்டு மணி நேரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு ஜாதகத்துடைய தனித்தன்மை தனித்தன்மை என்பது இந்த பொதுத்தன்மைக்கு பொதுத்தன்மையில் இல்லை. ஒரு ஜாதகத்துடைய தனித்தன்மை என்பது பன்னிரெண்டு பாவத்துடைய ஆரம்ப முனையை ஆளக்கூடிய கிரகத்தை வைத்து தான் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்துடைய ஒவ்வொரு கிரகத்தோட சிக்னிஃபேக்டர் நான் பார் போடுறேன் பாருங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அதாவது எந்தெந்த கிரகங்கள் திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் சூரியன் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒம்பது தொடர்பு கொள்ளுது. அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒம்பதை தொடர்பு கொள்கிறது. சந்திரன் ஆறு பத்து பன்னெண்டு. சந்திரன் கொஞ்சம் மன வாழ்க்கைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கொடுக்கும். இது சந்திரன் தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி மாறுவதால் இதை அப்படியே எடுத்துக்க வேண்டாம், புத்திக்கு தகுந்த மாதிரி மாறும். செவ்வாய் ஒரு ஆவரேஜ். புதன் ஒன்று ஐந்து ஐந்து ஏழு பிரமாதமாக இருக்குது. அதுக்கப்புறம் குரு ஒன்று மூணு ஏழு ஒம்பது பதினொன்று பிரமாதமாக இருக்குது. இந்த தொடர்புகள் எப்படி வந்துச்சுன்னு இந்த பாவமுனியை வச்சே நீங்கள் போட்டுக்கலாம். புரிந்து கொள்றதுக்காக புதுசாக இந்த வீடியோ பார்க்க பார்க்குறவங்க ஏற்கனவே போட்ட சார்ட்டை ஒரு நோட்டில் எழுதிட்டு இந்த பாவமுனைகள் எப்படி நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். சுக்கிரன் பலவீனமாக தான் இருக்குது, ஆறு பத்து பன்னெண்டு. சனி ஐந்து பதினொன்று பிரமாதமாக இருக்குது. ராகு ஒரு கொஞ்சம் பிலோ ஆவரேஜ். கேது ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு. கேது தான் இந்த ஜாதகத்திலே கொஞ்சம் வீக்கான கிரகம். ஏன்னா அதுதான் ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்கிறது. மற்ற கிரகம்லாம் பெரிய அளவுக்கு, அதாவது கேது மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும். அப்போ இந்த ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், குரு, அதுக்கப்புறம் சனி. இந்த நான்கு கிரகங்களும் நல்லா இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு குரு தசை, சனி தசை, புதன் தசை மூணு தசையும் லைஃப்பில் வருது. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான்கு கிரகங்கள் நல்லா வலுவாக இருக்குது. ரெண்டே ரெண்டு கிரகம் தான், சுக்கிரனும் கேதுவும் மட்டும்தான் கொஞ்சம் வீக்கான கிரகம். சுக்கிர தசையும் கேது தசையும் இப்போதைக்கு ஒன்றும் வரப்போகிறதில்லை. அப்படியே வந்தாலும் கூட இங்கே கொடுப்பினை வந்து பலவீனமாலாம் இல்லை. அதனால் மன வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது இவங்க ஜாப் எப்படி இருக்குன்னு கேட்டார். அடுத்த கேள்வி, இந்த ஜாதகத்தில் ஆறாவது வீட்டு உபநட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டு உபநட்சத்திரம் ராகு. ராகு வலுவாக ஆறு பத்தை தொடர்பு கொள்ளுது. ஆறாவது பாவம் வலுவாக ஆறு பத்து தொடர்பு கொள்றதால ஜாப் நிரந்தரமாக திருமணத்துக்கு பிறகும் வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது ஆறாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டால் நல்ல தரமான வேலை, நல்ல பல்கான அமௌண்ட் வரும், ஒரு நிரந்தர பணி அப்படின்னு சொல்லலாம். அது நல்லா இருக்கிறதால நீண்ட காலம் உத்தியோகம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.